உங்கள் குழந்தை சாப்பிட மாட்டேன் என்று அடம்பிடிக்கிறதா? அதற்கு ஒரே வழி, வாருங்கள் பார்ப்போம். அஷ்டோத்திரன் நமக சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கேரட்டு, 2 வெங்காயம், அதை கழுவிட்டு நைஸாக அரிஞ்சு வச்சுக்கணும். தோசைக்கல்லை காய வச்சு ஒரு கரண்டி மாவு எடுத்து நைஸாக தோசையை ஊற்றணும். அரிஞ்சிருக்கிற வெங்காயமும் கேரட்டையும் அள்ளி அதில் தூவி விடணும். 2 ஸ்பூன் நல்லெண்ணெயை அது தலையில் ஊற்றி விடணும். அதுக்கப்புறம் ஒரு கரண்டி மிளகாப்பொடி அள்ளி சும்மா பரபர பரபரன்னு மலைச்சாரல் மாதிரி அந்த தோசையோட கண்ணில் தூவி விட்டுறணும். அதன் பிறகு பொத்துனாப்புல இப்படி 2 பிரட்டு, பொத்துனாப்புல அப்படி 2 பிரட்டு. அதை வெந்த உடனே எடுத்து ஒரு தட்டில் வச்சு, வெந்த தோசையை எடுத்து ஒரு தட்டில் வச்சு பிள்ளைங்கள்ட்ட கொடுத்தா அருமையாக சாப்பிடும். சட்னி தேவையில்லை. செய்து பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.